வெறுங்கையோடு கர்த்தருடைய ஆலயத்திற்கு என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா சோத்திரம் என்ன பண்ணணும்? ஒரு மனுஷனையாவது கூட்டிட்டு வரோம். ஒரு மனுஷனையாவது என்ன பண்ணணும்? ஆண்டவர் ரெண்டு கரங்களை கொடுத்திருக்கிறார். ஆமை சோத்திரம். ரெண்டு பேரையாவது என்ன பண்ணிட்டு வரணும்? இப்படிதான் தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும் என்று ஆவியானவர் சோத்திரம் அங்கு பலமாய் சில காரியங்களை குறித்து பேசினார். ஆமா சோத்திரம். அந்த நேரத்தில் அந்த வெளிப்பாடை தேவன் தந்தார். பரிசுத்த ஆவியானவர் அநேக இடங்களில் பேசியிருக்கிறோம். வெறுங்கையாய் வரக்கூடாது, கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வரணும் தான் பேசியிருக்கிறோம். நான் ஆவியானவர் அந்த இடத்துல சோத்திரம் வித்தியாசமாய் பேசினார். ஆமை சோத்திரம். வெறுங்கையாய் வரக்கூடாது, ஆத்துமாக்களை பிடிச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணணும்? வரணும். சோத்திரம். அதற்காய் செலவு செய்யணும். சோத்திரம். எப்படி ஆயிலும் சோத்திரம் இந்த ஒரு வாரத்திற்குள்ள சோத்திரம் நம்ம அதுக்கு தான் ரேவன் ரெண்டு கையை கொடுத்துருக்கிறார். ஆமாம், ரெண்டு பேரை பிடிச்சிக்கிட்டு கொண்டு வந்து என்ன பண்ணிடணும்? சபையில சேர்க்கணும். வருஷத்துக்கு ரெண்டு குட்டியாவது போடும். சோத்திரம். ரெண்டு முறை வெள்ளாடு என்ன பண்ணுது? குட்டி போடுது. சோத்திரம். அதுவும் ரெண்டு ரெண்டு குட்டியா போடுது. செம்மறியாடு வருஷத்துக்கு ஒன்று குட்டி ஒரு குட்டி போடும். குறைஞ்சபட்சம் ஒரு குட்டியாவது போடும். குறைஞ்சபட்சம் மலடா இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனத்திற்குள்ளே ஆணாயிலும் பெண்ணாயிலும் ஆடாயிலும் மாடாயிலும் மலடா இருப்பதில்லை. அல்லேலூயா. சோத்திரம். வருஷம் வருஷம் குட்டி போட்டுக்கிட்டு தான் இருக்குமா. சோத்திரம். ஆமா சோத்திரம். ஆண்கள் பெண்களுக்குள்ளும் சரி, குடும்பத்துக்குள்ளேயும் மலடு இல்லை, மிருக ஜீவராசிக்குள்ளும் என்ன இல்லை? மலடு இல்லை. அப்ப செம்மறியாடா இருந்தா ஒரு குட்டியாவது போடணும். சோத்திரம். குறைஞ்சபட்சம். ஆமா சோத்திரம். அதனால சபைக்கு வரும்போது சோத்திரம் ரெண்டு பேரும் ஆறு பிடிச்சிட்டு வரோம்னு சொன்னோம். சோத்திரம். அடுத்த கூட்டங்களுக்குள்ள அப்படிப்பட்ட சோத்திரம் பிரயாசத்தோடு அவங்க என்ன பண்ணாங்க? ஜனங்களை கூட்டி கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தருடைய பிள்ளையை கையும் காலையும் வீசிக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது? இந்த மார்ச் பாஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? சோத்திரம். குடியரசு தினத்துல சோத்திரம் போலீஸுக்கெல்லாம் லெஃப்ட் ரைட்டுன்னு போட்டு என்ன பண்ணுவாங்க? ஆமாம், அது மாதிரி வந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த கையில் ஒரு ஆளை பிடிச்சிக்கணும், இந்த கையில் என்ன பண்ணணும்? ஒரு ஆளை பிடிச்சிக்கணும். சோத்திரம். அவங்களை வருவதற்கு காசு பணம் இல்லைனால் நம்ம காசு பணத்தை போட்டு ஆத்துமாக்களுக்காய் செலவு செய்யப்படணும். அதுதான் சோத்திரம். வரணும் தான் ஆசையாக இருக்குது, பஸ் ஏறி வரணுமே, என்னால் வர முடியாதே, பஸ்ஸுக்கு கூட காசு இல்லையா, சரி சரி நீ வீட்டிலேயே உட்காந்து ஜெபம் பண்ணு, நான் உனக்காண்டி சேர்த்து என்ன பண்ணிட்டு வரேன். ஒரு நாள் ஆசீர்வதிக்க முடியாது கர்த்தர். அல்லேலூயா. சோத்திரம். அப்போ கவலைப்படாதீங்க, நான் ஆட்டோ பிடிக்கிறேன், சோத்திரம் 100 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, வாங்க போய் வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆத்துமாவுக்காய் நம்ம என்ன பண்ணணும்? செலவு பண்ணணும், பிரயாசப்படணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆமை சோத்திரம். ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், மீனெல்லாம் பிடிக்காத, உன்னை நான் மனுஷர்களை பிடிக்கிறவர்களாய் மாற்றுவேன் கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. அப்படிப்பட்டவங்களா நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? இருக்கணும். மனிதர்களை பிடிக்கிறவர்களா இருக்கணும். இதற்கு தீவிரவாதியா இருக்கணும். இதற்கு எப்படி இருக்கணும்? தீவிரவாதியா இருக்கணும். அவன் இடத்தை பிடிக்கிறதுக்கு தீவிரவாதியா இருக்கிறான்.
ஆமை சோத்திரம். காசு பணத்தை சோத்திரம் தன்னுடைய ஆளுகையை கொண்டு வர்றதுக்காக தீவிரவாதத்தில் இருக்கிறாங்க. தன்னுடைய மதத்தை பரப்புறதுக்கு தீவிரவாதியா இருக்கிறாங்க. இடத்தை பிடிக்கிறதுக்கு தீவிரவாதியா இருக்கிறாங்க. நீங்களும் நானும் இரட்சகருக்காக, இயேசுவுக்காக மனிதர்களை பிடிக்கிறதுக்கு தீவிரவாதிகளாக இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆமை சோத்திரம். அப்படின்னா தீவிரமா செயல்படணும்னு அர்த்தம். சோத்திரம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் வெறுங்கையை கையும் காலையும் வீசிட்டு வராம சோத்திரம் எப்படியாவது என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். ஆத்துமாக்களுக்காய் பிரயாசப்படணும். சோத்திரம். ஐயா வயசாயிருச்சு, முடியல. சோத்திரம். என்னங்களால என்ன செய்ய முடியும், எங்க போக முடியும்? சோத்திரம். இருக்கிற இடத்துலேருந்து சோத்திரம் எல்லாரையும் தொடர்பு கொள்ற அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்பு சோத்திரம் நமக்கு தேவன் தந்திருக்கிறார். அல்லேலூயா. போனை தந்திருக்கிறார். அதனால சொந்த பந்த உறவுகளுக்கெல்லாம் போன் அடிச்சு இயேசுநாதரை குறித்து சொல்லணும். அதை விட்டு விட்டு கண்ட கதையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது. சோத்திரம். கட்டுக்கதைகளுக்கும் கிளவி பேச்சுகளுக்கும் விலகி இருங்கள் என்று வேதம் சொல்லுது. அதனால கட்டுக்கதைகள் நம்மிடத்திலிருந்து வரக்கூடாது, கிளவி பேச்சுகள் நமக்குள்ள வரக்கூடாது. நம்ம பேசுகிறது சோத்திரம் இயேசுநாதரை குறித்து தான் என்ன பண்ணணும்? பேசணும். ஒரு மனுஷனுக்கு இயேசுநாதரை குறித்து என்ன பண்ணிடணும்? பேசிடணும். எப்படியா இல்லை ஒரு முறை ரெண்டு முறையாவது ஆமை சோத்திரம் நமக்கு தெரிஞ்ச எல்லா மக்களுக்கும் இயேசுவை சுவிசேஷமா என்ன பண்ணிடணும்? அறிவிச்சிடணும். ஆமை சோத்திரம். எப்படியாவது பிரயாசப்பட்டு ரெண்டு பேரையாவது என்ன பண்ணணும்? வருஷத்துக்கு ரெண்டு பேரையாவது கூட்டிட்டு வரணும். சோத்திரம். உலகத்துல வேலை பார்க்கறவனு கூட ஒரு டார்கெட் இருக்கு. இத்தனை லட்சங்களை டேர்ன் ஓவர் பண்ணாதான் உனக்கு சம்பளம்னு சொல்லுவாங்க. ஒரு மாசத்துக்கு 10 லட்சம் 20 லட்சம்னு சொல்லிடுவாங்க. அந்த பிசினஸ் பண்ணாதான் அவனுக்கு சம்பளம். அதுக்காண்டி இரவும் பகலும் என்ன பண்றான்? பிரயாசப்படுகிறான். பிரயாசப்பட்டு அந்த டார்கெட்டை நிறைவு செய்து அந்த சம்பளத்தை வாங்குறான். அப்ப உலகத்துல இப்படி சம்பளத்தை வாங்குறதுக்கு இவ்வளவு பிரயாசப்படுவார்களானால் ஆமை சோத்திரம் பரலோக தேவனுக்காக, நமக்காய் ஜீவனை தந்தவருக்காக, சோத்திரம் நமக்கு சமாதானத்தை தந்தவருக்காக, நம்மளை பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறவருக்காக எவ்வளவாய் நாம் பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. அதனால வருஷத்துக்கு ரெண்டு பேரையாவது பிடிச்சிட்டு வரணும், குறைஞ்சபட்சம் ஒரு பேரையாவது பிடிச்சிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம மலடா இருக்கிறோம்னு அர்த்தம். சோத்திர உலகத்துல சோத்திர மலடா இருந்தா அவங்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்குன்னு தெரியுமா? சோத்திரம் பிள்ளை இல்லை, ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய பாரம் உண்டாகும், எவ்வளவு பெரிய வேதனை உண்டாகும். அதுபோல ஒரு வேதனை நமக்குள்ள உண்டாகணும் ஒரு ஆத்துமாவை ஒரு வருடத்திற்குள்ள ஆதாயப்படுத்தாவிட்டால். அல்லேலூயா. அதுதான் பரிசுத்த பவுல் சொல்லும் பொழுது ஆமை சோத்திரம் நான் என்ன பண்ணுகிறேன்? சோத்திரம் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஒரு ஆத்துமாவை பெற்று எடுப்பதற்காக என்ன பண்றேன்? ஆமா, கர்ப்ப வேதனைப்பட்டு தான் ஒரு ஆத்துமாவை பெற்றெடுக்கிறேன்னு சொல்றார். அப்ப நமக்குள்ள பிரயாசம் இருக்கணும். சோத்திரம் அந்த வேதனை நமக்குள்ள இருக்கணும். ஒரு ஆத்துமாவை கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்த முடியாத ஒரு மலடானா இருக்கிறேனே என்று சொல்லி ஒரு ஆதங்கம் நமக்குள்ள என்ன பண்ணணும்? உண்டாகணும். சோத்திரம் 10 வருஷமாகி எப்படி என்ன பண்றது? இருக்கிறாலும் துரத்திட்டு போயிடக்கூடாது. சில பேர் இருக்கு கொண்டு வரலைனாலும் பரவாயில்ல, ஒரு சபையில ஒரு ஊழியக்காரர் சொல்றார், சோத்திரம், சில விசுவாசிகள் வந்து இவங்க தாங்க இந்த சபையில 10 குடும்பத்தை விரட்டி இருக்காங்க வெளியில. அவங்க போனாலும் பரவாயில்ல, அவங்க போக மாட்டாங்களாம், இருக்கிற ஆளெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு, விரட்டி விட்டுட்டு இருக்கு. சோத்திரம், இந்த ஊழியத்துடைய சூனியக்காரியே அவதான் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருக்கு சோத்திரம். அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் நல்லவரா இருக்க, இருக்கிற ஆளை துரத்தி விட்டுறக்கூடாது. சோத்திரம். நம்முடைய நடக்கையை பார்த்தா நான் அத்தாடி சோத்திரம் இவ்வளவு மோசமா இருக்கிறாங்களே அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது. சோத்திரம். கர்த்தரை விட்டு அவங்க பின்வாங்கிடக்கூடாது, சபையை விட்டு பின்வாங்கிடக்கூடாது. நம்ம பார்க்கும்போது கர்த்தரை தேடணும், நம்மளும் அவங்களோட சபைக்கு போகணும். அப்படித்தான் நம்முடைய நடக்கை, நம்முடைய சுபாவம், நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட ஜீவியத்துக்குள்ள வரணும். ஆமை சோத்திரம். கர்த்தருடைய இருதய துடிப்பை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றணும். அவருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாய் நாம் இருக்கணும். ஆமை சோத்திரம். இதை புரிந்தவர்களாய் நாம் என்ன பண்ணணும்? செயல்படுகிறவர்களாய் இருக்கணும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். தாகம் தீர்க்கப்பட்ட சமாரியா ஸ்திரீ என்ன பண்ணா? அவ போய் என்ன பண்ணிட்டா? சோத்திரம், அந்த சமாரியால இருக்க எல்லாரையும் இயேசுவிடத்துல கொண்டு வந்து சேர்த்தா. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில அந்த கிருபை வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, அந்த சமாரியா ஸ்திரீ ஆண்டவரை ஒரு முறை தேவனை கண்டா, சோத்திர, தேவனுடைய அன்பை ருசிச்சா, ஊரெல்லாம் சொல்லி அத்தனை பேர் இயேசுவிடத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டான். சோத்திரம். அப்ப அடுத்து சோத்திரம், அங்கே பிசாசு பிடிச்ச 6000 பேய் பிடிச்சவன் அவனை ஆண்டவர் விடுதலை ஆக்கினார். ஆமை சோத்திரம். அவன் தேவனுக்கு பின்னாலே குடும்பம் பிள்ளை குட்டி எதையும் பார்க்கல, நான் உங்க பின்னாலேயே வந்துடுறேன் அப்படிங்கிறான். ஆண்டவர் சொல்றா, நீ வர வேண்டாம், வர வேண்டாம். ஆமை சோத்திரம், நீ போய் நான் உனக்கு செய்ததை என்ன பண்ணு, மற்றவர்களுக்கு அறிவி அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை அவன் சோத்திரம் பிரதான கட்டளையாய் எடுத்துக்கொண்டு ஆமை சோத்திரம் தெக்கபொலியா நாடு முழுவதும் சுற்றி திரிந்து இரட்சகர் இயேசு மீண்டும் வரும்போது ஒரு திரள் கூட்டத்தை இரட்சகருக்காய் ஆதாயப்படுத்தி வைத்திருந்தான். அல்லேலூயா. சோத்திரம். அப்படிப்பட்ட கிருபை நம்ம மேல என்ன பண்ணணும்? ஒத்த மனுஷன் சோத்திரம் நூற்றுக்கணக்கான மக்களை ஆதாயப்படுத்திட்டாங்க. நம்ம ஒரு ஆளை பிடிக்க கூட என்ன பண்ண முடியல. ஏன் அப்படின்னா சோத்திரம், அதை குறித்த வெளிச்சம், அதை குறித்த பாரம் நமக்குள் இல்லாததுனாலதான் நம்ம என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? ஆமை சோத்திரம், அதற்காய் பிரயாசப்படாமல் இருக்கிறோம். முதல்ல ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும். சோத்திரம், தண்ணீர் படாத விதையும் கண்ணீர் வராத ஜெபமும் பயனற்றது. அதனால சோத்திரம், விதையை போட்டா மட்டும் போதுமா? தண்ணீர் ஊத்த வேண்டாமா முளைக்க? அப்ப சோத்திரம், சுவிசேஷங்கிறது விதை போட்டாச்சு, சொல்றோம், முளைக்கல முளைக்கலைன்னா எப்படி முளைக்கும்? கண்ணீர் வரணும் அந்த ஆத்துமாக்களுக்காக. கண்ணீரோடு ஜெபிக்கணும். ஆண்டவரே ஆத்துமாக்களை தாங்கப்பா, சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறேன், என் மூலியமாய் ஒரு கூட்டம் இரட்சகருக்குள்ள வரணும், சபைக்குள்ள வரணும், இரக்கம் செய்யுங்கப்பான்னு சொல்லி என்ன பண்ணணும்? மிகுந்த பிரயாசப்படணும். அப்படி பிரயாசப்படும் போது நிச்சயமாய் சோத்திரம், உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, பல நாள் கண்டு அதன் பலனை காண்பாய் சொன்ன வார்த்தையின்படி நிச்சயமாகவே ஆத்துமாக்களை தந்து தேவன் ஆசீர்வதிக்க அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த பூமியில இதற்காய் பிரயாசப்படும் போது பரலோகத்திலே மிக பெரிதான வெகுமதியை தருவார். இம்மையிலும் மன நிறைவை தந்து சம்பூர்ணமாய் தெய்வம் ஆசீர்வதிப்பார். சுயநலவாதிகளாய் மாத்திரம் என்ன பண்ணிடக்கூடாது, இருந்து விடக்கூடாது. நான் என் குடும்பம் பிள்ளை குட்டி அப்படி போதும் அப்படின்னு இருந்துடக்கூடாது.
சோத்திரம். அன்னைக்கு ஆகார் அங்கலாய்க்கிறான். சோத்திரம், பிள்ளை சாகிறதை நான் எப்படி பார்ப்பேன், பிள்ளை சாகிறதை எப்படி நான் சகிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆமை சோத்திரம் கல் எறிகிற தூரம் போய் அவள் என்ன பண்ணுகிறா? உரத்த சத்தமாய் சத்தமிட்டு அழுது அங்கலாய்க்கிறார், பிள்ளை சாகுதே அப்படின்ட்டு. இன்னைக்கு இரட்சகரை அறியாம சாகுது, நரக பாதாளத்திற்கு நேராய் கடந்து போகுது. அந்த ஆகாருக்குள்ள இருக்கிற பாரம் நமக்குள்ள இருக்குதா? சோத்திரம், தேவனை அறியாமல் மரிச்சா நரக பாதாளம். நம்முடைய உறவுகள் அந்த இடத்துக்கு நேராய் போய் கொண்டு இருக்கிறாங்க. நம்முடைய சோத்திரம் உடன் பிறப்புகள் அந்த இடத்துக்கு நேராய் போய் கொண்டு இருக்கிறான். குடும்பத்துல ரட்சிக்கப்படாதவங்க அந்த இடத்துக்கு நேராய் போய் கொண்டு இருக்கிறான். நம்முடைய நண்பர்கள் அந்த இடத்துக்கு நேராய் போய் கொண்டு இருக்கிறான். நம்மளோடு பழகினவங்க, நம்மளோடு வேலை பார்த்தவங்க, சோத்திரம் அறிமுகமானவங்க, நம்முடைய சாதி ஜனம், நம்முடைய சமுதாயம், நம்முடைய வாழ்கிற பகுதியில வாழ்கிற ஜனங்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி நான் சகிப்பேன்? பிள்ளை சாகிறதை எப்படியா நான் பார்ப்பேன்? இந்த ஆகாருக்குள்ள ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. சோத்திரம். ஆனா அங்கலாய்ப்புக்கு பதில் வந்தது. ஆமை சோத்திரம், என் பிள்ளை சாகிறது என்னால என்ன முடியாது, பார்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஆத்மாவுக்காக என்ன பண்றா? அங்கலாய்க்கிறா. நமக்கு ஒரே அங்கலாய்ப்பு. சரி, என்ன அங்கலாய்ப்பு? நல்ல சாப்பாடு கிடைக்கலையே, நல்ல சோறு கிடைக்கலையே, அவ நல்ல டிசைன் டிசைனா உடுத்திட்டு போறாளே, நம்ம இப்படியெல்லாம் உடுத்த முடியுதா? சோத்திரம், எனக்கு வந்தவன் விளங்காதவனா இருக்கிறான். சோத்திரம், யாரு? புருஷன். சோத்திரம், இவங்க ரொம்ப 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 விளங்கி இருக்கிற மாதிரி. சோத்திரம், போய் போய் இவரை போய் கட்டுனேனே, உனக்கு வாழ்க்கை கிடைச்சதே பெரிய பாக்கியம். சோத்திரம், இவரை கட்டிட்டேனேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு சோத்திரம் இந்த பூமிக்குரிய காரியத்துக்கே புலம்பி என்ன பண்ணிடுறது? காலத்தை ஒப்பேத்திட்டு போயிடுறது. உடுத்த ஒண்ணும் இல்லை, சாப்பிட ஒண்ணும் இல்லை, குடிக்க ஒண்ணும் இல்லை, வீடு வாசல் இல்லையே, வசதி வாய்ப்பு இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே. சோத்திரம், கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார். சோத்திரம், நிம்மதியா வாழ கிருபை தந்திருக்கிறார். நம்ம பாவங்களை மன்னித்து நித்திய பாக்கியத்திலே சேர்க்க முடியாய் சோத்திர ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பேரை என்ன பண்ணிட்டார்? எழுதி வச்சிருக்கிறார். ஆமை சோத்திரம். தேசத்தை ஆளுகிற அதிபதியானாலும் அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. இந்த தேசத்தை ஆட்சி செஞ்சாலும் சரி, அகில உலகத்தை ஆட்சி செஞ்சாலும் சரி, மாநிலங்களை ஆட்சி செஞ்சாலும் சரி, உயர் பதவியில இருந்தாலும் சரி, பட்டத்துல இருந்தாலும் சரி, பெரிய ஆளுன்னு சொல்லி பீத்தினாலும் சரி, அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. உங்களுக்கு எனக்கும் தெய்வம் அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். அல்லேலூயா. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு இந்த பூமியில நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை என்ன பண்ணணும்? செய்து முடிக்கணும். இரட்சகருக்காக, இயேசுவுக்காக. பூமியில கட்சி தலைவர்களுக்காய் தொண்டர்கள் தீ குளிக்கிறான். டீ குடிக்கல, தீ குளிக்கிறான். நான் சொல்றது நிறைய பேர் டீ குடிக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறார். தொண்டனுக்காக என்ன பண்றாங்க? தீ குளிக்கிறான். சோத்திரம், என்னுடைய தலைவன் சோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தீ குளிக்கிறான். சோத்திரம், நம்ம ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கறது இல்லை.
ஒரு ஆத்தும ஆதாயம் பண்றதுக்கு, அவன்கிட்ட போய் பேசுறது, அவன்கிட்ட ஆட்டையை போடுறதுக்கு, அவன் பாக்கெட்டை என்ன பண்ணணும், நேக்கா அவன் பணத்தை எடுக்கணும். அல்லேலூயா. அப்படியெல்லாம் போயிடக்கூடாது. சோத்துரும். தொண்டனுக்காக தலைவனுக்காக தீக்குளிக்கிற இடத்துல இருக்கிறாங்களே, நம்முடைய தலைவர் நம்முடைய சோத்திர ராஜாவா இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். சோத்திர அவருக்காக எவ்வளவு தீவிரமா நீங்களும் நானும் செயல்படணும். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். அதனால சோத்திரம் இது நம்முடைய இருதயத்திலே ஆழமா இருக்கணும். சோத்திரம் ஆத்துமாக்களை என்ன பண்ணணும், ஒரு கூட்டத்தை இரட்சகருக்காய் கொண்டு வந்து சேர்க்கணும். அதற்காய் கண்ணீர் விடணும், அதற்காய் கதறணும், அதற்காய் ஜெபிக்கணும். உறவுகளுக்கு எல்லாருக்கும் சுவிசேஷத்தை என்ன பண்ணணும், அறிவிக்கணும், பிரயாசப்படணும். பிரயாசப்படாம ஒரு காரியம் என்ன பண்ணாது, நடக்காது. பிரயாசப்படுகிறவன் பலனிலே முந்தி பங்கடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம் யாரை பார்த்தாலும் இயேசுன்னு சொல்லுங்க. சோத்திரம் விடாதீங்க. சோத்திரம் அவங்களுக்காய் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க. ஆமே சோத்திரம் ஒரு விதை கூட என்ன பண்ணாது, வீணாய் போகாது. அல்லேலூயா. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம், நான் விதைத்த விதையெல்லாம் தரிசாய் போவதில்லை.
எல்லாம் தரிசமாகவில்லை.
நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணாய் போவதில்லை.
நாம் ஜெபமெல்லாம் வீணாய் போகவில்லை.
நான் விதைத்த விதையெல்லாம் தரிசாய் போவதில்லை.
விதையெல்லாம் தரிசமாக.
அல்லேலூயா. ஜெபமும் வீணாய் போகாது, விதைக்கிற விதையும் வீணாய் போகாது, அது தரிசா போகாது. கர்த்தர் முளைக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அல்லேலூயா. ஏனென்றால் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லப்படும். அதனால குடும்பத்தை இரட்சகருக்குள்ள கொண்டு வரணும், உறவுகளை இரட்சகருக்குள்ள கொண்டு வரணும். நம்முடைய ஜாதி சமுதாயம் எல்லாருக்காய் நம்ம என்ன பண்ணணும், பாரத்தோடு ஜெபிக்கணும், செயல்படணும். அப்படிப்பட்ட இடத்திற்கு நேராக கடந்து போகணும். அந்த ஆகாரை போல என்ன பண்ணணும், சோத்திரம். ஒரு மனுஷன் இரட்சகரை அறியாம சாகிறானா அங்கலாய்க்கணும். சோத்திரம். ஆண்டவரே எப்படி நரகம் போகிறதுக்கு நான், ஆண்டவரே நான் இதை எப்படி சகிக்க முடியும் என்று சொல்லி அங்கலாய்த்து ஆத்துமாக்களை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்து என்ன பண்ணணும், நிலைநிறுத்துகிறவர்களா இருக்கணும். அதனால ஞாயிற்றுக்கிழமை வரும்போது ஆமே சோத்திரம் சும்மா கையை காலை வீசிக்கிட்டு வராம சோத்திரம் இந்த ஒரு வாரத்திற்குள்ளே ஆத்துமாக்களுக்காய் கண்ணீரோடு ஜெபித்து ஆமே சோத்திரம் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவங்களுக்காய் காசு பணத்தை செலவு பண்ணி அவர்களை இரட்சகரிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டங்களிலே, இந்த 3 நாள் கூட்டங்களில் ஒரு நாள் கர்த்தர் பேசினார். அல்லேலூயா. அதைத்தான் சோத்திரம் நாமும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை இந்த நாளிலே பதிவு செய்ய பரிசுத்த ஆவியானவர் கிருபை பாராட்டினார். அதனால நீங்களும் நானும் மலடா இருக்கக்கூடாது. ரெண்டு ரெண்டா பெத்து போடணும். ரெண்டு கையும் காலை வீசிட்டு வரக்கூடாது. ரெண்டு ரெண்டு பேரா என்ன பண்ணிட்டு வரணும், பிடிச்சிட்டு வரணும். அப்படி ஒரு கிருபையை தெய்வம் நமக்கு தர முடியாது. கரந்தட்டி கர்த்தரை சோதரம் பண்ணுவோம். தேவன் அப்படிப்பட்ட கிருபையை தந்து தெய்வம் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீத.